நாகை மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற முருகனின் ஆதிபடை வீடான எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மனிடம் சக்திவேல் வாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன்பின் வெள்ளி ஆட்டுக்கிடா வாகனத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளி சூரபத்மனை சம்ஹாரம் செய்யும் நிகழ்ச்சி பக்தி பரவசத்தில் நடைபெற்றது. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற பக்தி கோஷத்துடன் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
தேவர்கள் மீது உமா நமஸ்காரம் செய்து தரிசித்து நின்று ஈஸ்வரா, நாங்கள் சூரனால் படும் செவியினில் முடி கடற்கழித்தே கருத்துள் இருத்துவ மல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயத்தில் பிறந்த தொல்லை போம்.
இன்ஸ்டாகிராம் இருக்கு. பாலா நீங்க பாருங்க.